ஹலோ நண்பர்களே, நம்ம மதுரை மாவட்டம் மேலூர் இருக்க இப்ராஹிம் தார்பாய் மற்றும் வலைக்கடையிலேருந்து நான் உங்கள் அப்பாஸ். நம்ம கடையில் உள்ள பொருட்களை நம்ம நிறைய ஒரு யூடியூப் சேனல் தொடர்ந்து நம்ம போட்டுக்கிட்டே இருக்கோம். எல்லாரும் என்ன கேட்குறீங்கன்னா, ப்ரோ நம்மக்கிட்ட வலை மட்டும்தான் இருக்கா, கயிறு இல்லையா, அதுக்கு நரம்பு இல்லையா அப்படின்ற மாதிரி கேட்குறீங்க. நம்மக்கிட்ட எல்லாமே இருக்குது. பட் ஆனால் நம்மளால் அந்த வீடியோ போடுறதுக்கான அந்த ஒரு இடம் இல்லை நம்மக்கிட்ட. இது வந்து நம்ம கடை தான். இது ஃபுல்லாக நம்ம இந்த இன்றைக்கி பார்க்க போகிறது வந்து ஃபுல்லாக அந்த ஒயிட் கலர் பட்டு நூல் கேட்பாங்க எல்லோரும், அந்த வலை கோர்க்கிறதுக்கு, மேல் கயிறு கீழ் கயிறு கோர்க்கிறதுக்கு. இது வந்து நம்மக்கிட்ட நிறைய ஸ்டாக் இருக்குது. இது கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு நானூறு கிலோ வரையுமே நம்மக்கிட்ட ஸ்டாக் ஸ்டாக் இருக்குது. இதில் எல்லா சைஸுமே நம்மக்கிட்ட இருக்குது. பட் ஆனால் நம்மளால் அந்த அந்த தனித்தனியாக எடுத்து நம்மளால் காட்ட முடியல. இப்போ நான் ஒரு சும்மா ஒரு ஒரு கண்டு மட்டும் எடுத்து காட்டுறேன். இது வந்து சிக்ஸ் எம்எம், இந்த கணம் வந்து சிக்ஸ் எம்எம், சுண்டு விரலை விட கொஞ்சம் சின்னதாக இருக்கும். இந்த மாதிரி எல்லா சைஸும் இருக்குது. எட்டு எம்எம் இருக்குது, பத்து எம்எம் இருக்குது, பன்னெண்டு எம்எம் இருக்குது. நீங்கள் எந்த அளவுக்கு ஆர்டர் கொடுக்குறீங்களோ நம்மளால் ஓட்டியும் கொடுக்க முடியும். இது வந்து கிலோ கணக்கில். இது சிக்ஸ் எம்எம், இது வந்து ஃபோர் எம்எம் ஒயிட்டு பட்டுநூல் பின்னல் கயிறு. இது வந்து டூ எம்எம். அடுத்து நான் காட்டப்படுறது வந்து டூ எம்எம். இதுதான் மேக்ஸிமம் இந்த மீன் வலைக்கு ஃபுல்லாக மேல் கயிறு கோர்க்குறாங்க. ஒரு சிலர் என்ன பண்ணுறாங்க, ஒரு தமிழ்நாட்டில் ஒரு சில ஏரியாவில் என்ன பண்ணுறாங்கன்னா, இது வந்து தண்ணியை குடிக்குன்றனால இதை கீழ்கயிறாக பயன்படுத்துகிறாங்க. அடிக்கயிறுன்னு சொல்லுவாங்க. மீன் வலையில் அந்த பாச்சை வலையில் அடியில் கோர்க்கிற கயிறு இது. இது நல்லா லென்த்து வைஸ் உங்களுக்கு நிறைய லென்த்து கிடைக்கும் ஒரு கேஜி எடுத்துக்கிட்டிங்கன்னா. இது வந்து டூ எம்எம். இதிலே இன்னும் பொடியாக கூட நம்மக்கிட்ட இருக்குது. இது வந்து பாயிண்ட் செவன் ஃபைவ் எம்எம் சரிங்களா. இப்போ எல்லாமே காட்டுறேன், உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியும். வரிசையாக பிடிச்சிருக்கேன் பார்த்தீங்களா. இது வந்து ஃபஸ்ட்டு இருக்கிறது பாயிண்ட் செவன் ஃபைவ், அடுத்து இருக்கிறது டூ எம்எம், இங்கே இருக்கிறது ஃபோர் எம்எம், இது சிக்ஸ் எம்எம். இது மட்டும் இல்லாமல் த்ரீ எம்எம் இருக்குது, ஃபைவ் எம்எம் இருக்குது, எயிட் இருக்குது, நைன், டென், டுவெல், ஃபோர்டீன் வரைக்குமே நம்மக்கிட்ட இந்த ஒயிட் கலர் பின்னல் பட்டு நூல் கயிறு இது வந்து இது வந்து நம்மக்கிட்ட இருக்குது. இதில் வந்து நீங்கள் கிலோ கணக்கில் எடுக்கிறீங்கன்றப்ப இந்த ஒன் எம்எம்மும் டூ எம்எம் இது மட்டும் ஒரு கிலோ வந்து உங்களுக்கு ஒரு கண்டா எடுக்கிறம்போது இந்த அந்த மாதிரி ஒரு கிலோ எடுத்தீங்கன்னா இது வந்து ஐநூறுரூபா வரும். நூறு கிராம் ஐம்பது ரூபா வரும் இந்த மாதிரி கயிறு, இந்த ஒன் எம்எம்மும் டூ எம்எம் மட்டும். மற்றபடி இந்த ஃபோர் எம்எம்லேருந்து நம்மக்கிட்ட டுவெல் எம்எம் வரைக்கும் இருக்குது. இது ஃபுல்லாக உங்களுக்கு வந்து முந்நூற்றம்பது ரூபா வரும் ஒரு கிலோ. ஹோல்சேலாக எடுக்கிறப்ப நம்மக்கிட்ட வந்து முந்நூற்றம்பது ரூபா தான் வரும். இந்த மட்டும் இந்த மாதிரி கயிறு மட்டும் இல்லை, வலைக்கு இது மட்டும் இல்லை, நம்மக்கிட்ட பிபி ரோப்பில் லயன் பிராண்டில் ஃபஸ்ட்டு குவாலிட்டி கயிறு முதற்கொண்டு இருக்குது. இது வந்து வெர்ஜின் குவாலிட்டி அப்படின்னு சொல்லுவோம். இதுவுமே நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா மேல் கயிறு கோர்க்கிறதுக்கு கேட்குறாங்க வலையில். இது வந்து த்ரீ எம்எம் திக்னஸ். இந்த வெர்ஜின் கயிறு நம்மக்கிட்ட இருக்குது. இதுலேயே டூ எம்எம் என்ன டூ எம்எம் இருக்குது. இதெல்லாம் வாங்கிக்கிட்டிங்கன்னா நம்ம உங்களுக்கு செம லென்த்து போகும். ஒரு கிலோ வாங்கினீங்கன்னா முந்நூறு அடி நானூறு அடிக்கு மேலே லென்த்து போகும். இது ரெண்டுமே வந்து ஒரு கிலோ எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஒரு கிலோ நம்மக்கிட்ட வெறும் முந்நூறுரூவா தான். இது எதுக்காக யூஸ் பண்ணுறதுன்னா வலைக்கு மட்டும் இல்லை, நம்ம மற்றபடி நிறைய பர்பஸ்க்கு யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க இந்த கயிறு. இந்த கயிறு வந்து ஒரு கிலோ இது வந்து முந்நூறு அடி போகும். இது ஒரு கிலோ நானூறு அடி வரைக்கும் போகும். ஒரு கிலோ லென்த்து ரெண்டுமே ஒரு கிலோ வந்து முந்நூறுரூபா. அரை கிலோனாலும் நம்மளால் போட முடியும். தேவைப்படுறவங்க நம்ம ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணியோ இல்லை கால் பண்ணியோ ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். இந்த சைஸ் மட்டும் இல்லை, இது நம்ம மீன் வலைக்கு தேவையான சைஸ்னால இதை மட்டும் காமிச்சிட்டு இருக்கோம். இது மட்டும் இல்லை, நம்மக்கிட்ட ஒன் எம்எம்லேருந்து two mm, three mm, four, five, six, seven, eight, முப்பத்தி ரெண்டு எம்எம் வடமாட்டுக்கு பிடிக்கிற லயன் பிராண்டு கயிறு வரைக்கும் நம்மக்கிட்ட ஸ்டாக் இருக்குது. இது தொடர்ந்து நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம அந்த சைஸ் வரையாக நம்ம கயிறு மட்டும் தனியாக ஒரு வீடியோ பார்க்கலாம். இப்போ நான் காட்டுற எல்லாமே இந்த மீன் வலைக்கு ரிலேட்டடாக இருக்கக்கூடிய கயிறுகள் மட்டும் நான் இப்போ காமிச்சிட்டு இருக்கேன். அடுத்ததாக நான் காட்டுறது வந்து இந்த மீன் வலைக்கு இன்னும் ஒரு சில மேட்டூர் சைட்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா நரம்பு கோர்ப்பாங்க போல், நரம்பு சைடு கேட்குறாங்க. இதுதான் அந்த நரம்பு. இது வந்து உங்களுக்கு வந்து சிக்கு விழுகாது. நீங்கள் ஈயம் போட்டு நீங்கள் கோர்க்கும் போது, ஒரு ஈயம் தகடு போட்டு நீங்கள் கோர்க்கும் போது முடிச்சு விழுகாது, சிக்கு விழுகாது. இதுவுமே நம்மக்கிட்ட நிறையவே ஸ்டாக் இருக்குது. இதில் நீங்கள் மென்ஷன் பண்ணி கேட்கலாம், ப்ரோ ஒரு கண்டு வாங்கி ஒரு கண்டு போட்டு விடுங்க. ஒரு கண்டை எடுத்தீங்க அப்படின்னா இது வந்து ஒரு கண்டு நம்ம நானூறு நானூறு கிராமாக ஓட்டி வச்சுருக்கோம். ஒரு கண்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா நூற்றி அறுபது ரூபா. ஒரு கிலோவாக வாங்கிறீங்க அப்படின்னா முந்நூற்றம்பது ரூபா ஒரு கிலோ. கண்டா எடுத்தீங்கன்னா நானூறு கிராம் இருக்கும், நூற்றி அறுபது ரூபா. இதுலேயுமே நிறைய நீங்கள் உங்களுக்கு தேவையான்றப்ப, ப்ரோ எனக்கு இவ்வளோ வேணும், இத்தனை கிலோ வேணும், இந்த கலரில் வேணும் அப்படின்னா கூட நம்மளால் அதை கஸ்டமைஸ் பண்ணி நமக்கு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணி போட முடியும். தொடர்ந்து நம்மளை சப்ஸ்கிரைப் பண்ணி நம்மளை சேனலை வந்து ஆதரிக்கிறவங்க எல்லாருக்கும் என்னோட நன்றி. Thank you.